கூடாது. நம்ம சொல்ல வேண்டிய விஷயத்த நம்ம சொல்லணும். ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட கோ ஃபவுண்டர், ஆண்டாள் வாஸ்துவோட ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர், ஆண்டாள் வாஸ்துவோட co founder. International vastu academy அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே சார்னா, உலகத்துக்கு உறக்க சொல்லக்கூடியது இன்டர்நேஷ்னல். இன்டர்நேஷ்னல் வாஸ்துங்களை அங்கே வந்து எல்லாருமே வருவாங்க, எம்மதத்தினரும் வருவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கல்வி தகுதியை உயர்த்திக்கிட்டு பெரிய லெவலில் இங்கிலீஷில் ப்ளே பண்ணுற மாதிரி உள்ள விஷயத்தை உருவாக்குறனால தான் அங்கே இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமின்னு உருவாக்கியிருக்கேன். அப்போ அந்த இடத்துல நீ என்னடா த அப்படின்னு கேட்கல, நான் விவரம் சொல்கிறேன். இன்டர்நேஷ்னல்னால் அது அதை கெத்தாக இருக்கணும். இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி அதான் கரெக்டு. அதுக்கு நம்ம தான் பண்ணுறோம். உலகத்தில் உள்ள மக்களுக்கு உறக்க சொல்லக்கூடியது ஆண்டாள் வாஸ்து அகாடமி தான். அந்த ஆண்டாள் வாஸ்து அகாடமியே வந்து இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியாக போகுது. எப்படி போக போகுதுன்னா, அங்கே இங்கிலீஷ் லா லாங்குவேஜுக்காக ஒரு சில விஷயங்களுக்காக எல்லாமே நம்ம டீம் தான் எடுக்க போகிறாங்க. நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அது ஆன்லைன் வகுப்பும் நடக்கும். நிச்சயமாக ஒவ்வொரு ஏரியாவில், மலேசியா, சிங்கப்பூர் இது மாதிரி ஏரியாலையும் நடக்கும். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட். இன்றைக்கி சப்ஜெக்ட் கேட்டிங்கன்னா, எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து மணி இது பண்ண போகிறாங்க. அதாவது திருப்புடை மருதூரில் சூப்பரான ருத்ராபிஷேகம் ரொம்ப ஜம்முன்னு இருக்கும். வர்றவங்களாம் முதல்ல சேரன்மாதேவி போங்க. சேரன்மாதேவியில் போய் நல்லா நதியில் போய் ஸ்நானம் பண்ணுங்கள். அந்த சேரன்மாதேவி உள்ள நுழையிற இடத்துல ஒரு மண் ரோட்டில் இருக்கும் ரைட்டில். அங்கே போனீங்கன்னா ஒரு த சிவன் கோயில் இருக்குது, சூப்பராக இருக்கும். அது உடஞ்சுதான் இருக்கும், செம்மையாக இருக்கும் அந்த கோவில். நான் போயிருக்கேன் ஆல்ரெடி. அந்த கோவில் போய்ட்டு அப்படியே நீங்கள் போயிடலாம் அழகாக. திருப்புடை மருதூர் ஜம்முன்னு போய் நீங்கள் தரிசனம் பண்ணுங்கள், ஒரு பெரிய மாற்றம். அதுக்கப்புறம் நீங்கள் திருச்செந்தூர் போகலாம். அதுக்கப்புறமேல நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து காளிமலையில் நிச்சயமாக பௌர்ணமி நிச்சயமாக அங்கேயும் போகலாம். உங்களுக்கு திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயுமே அந்த தாசில்தார் ஆஃபீஸ்கிட்ட அன்னதானம் நடக்கும். நிச்சயமாக அங்கே அன்னதானத்தில் கலந்துக்குங்க. கடற்கரையில் தூங்குங்க. கடற்கரையில் வந்து நல்லா விளக்கேற்றுங்க. மண்ணை பறித்து காற்றடிச்சிச்சுன்னா உள்ளே வச்சு சா சாமி கும்பிடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அதனால் யார் எது சொன்னாலும் சொல்லிட்டு போகிறாங்க. இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்கன்னா, எட்டு ஒம்பது பத்து ஒரு அரிய வாய்ப்பு கோயம்புத்தூரில். கோயம்புத்தூரில் ஆண்டாள் வாஸ்து அகாடமி கிளாஸ் நடத்துகிறாங்க. அட்டகாசமான கிளாஸு இது சார். அந்த கிளாஸ் வந்து எப்படி சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கே கிளாஸில் வந்து நாங்கள் ப்ரொஜெக்டர் வச்சு படங்கள் காட்ட போகிறோம். ரொம்ப ஜம்முன்னு புரியும். அவங்க போய் எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போய் அந்த நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ணாமல் ப்ரொஜெக்டர்லேயே பெரிய லெவலில் படத்தை காட்டலாம் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நிச்சயமாக உண்மையை உறக்க சொன்னால், உலகத்துக்கு உறக்க சொல்லப்போனால் பரிகாரம் இல்லாத வாஸ்து ஆண்டாள் வாஸ்து அகாடமி நிச்சயமாக. சார் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் என்ன சார் அப்படி ஒரு பெரிய சிறப்பு இருக்குது சார்? இந்த பயிற்சி வகுப்பில் வந்து நான் பயிற்சி கற்றுக்கிட்டால் எனக்கு என்ன சார் பலன் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய இடத்துல ஆண்டாள் வாஸ்து ஆண்டாள் வாஸ்து தான் ஆண்டாள் வாஸ்து அகாடமி. நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்தோட ஃபவுண்டர் யாருன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக டாக்டர் சார் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆண்டாள் வாஸ்து அகாடமி அவரோட அந்த ஆண்டாள் வாஸ்து நின்று போயிடக்கூடாது, அவருக்கு அப்புறமும் நம்ம வந்து பெரிய லெவலில் மக்களுக்கு வந்து எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா அந்த சொக்கு சாரி டாக்டர் சார் வந்து கற்றுக்கிட்ட விஷயங்களை அவர் சொல்லி கொடுத்த முறை, அந்த முறைகளை மக்கள்கிட்ட நிறைய எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம்தான். அதுக்கப்புறம் தான் நான் சொன்னேன், ஒரு பெரிய காலேஜ் மாதிரி ஒரு ஸ்கூலே கட்டிடணும் சார் அண்ணே அப்படிங்கிற. டேய் நம்ம கட்டிடலாம்டா, ஒரு ஒரு இடத்துல பெரிய இடத்துல இடத்த வாங்கி கட்டி நிறைய கிளாஸ் நடத்தி டெய்லி அதிலே ரூம் போட்டு எல்லாமே நம்ம கிளாஸ் நடத்துகிற அளவுக்கு செய்யலாம்டா அப்படின்ட்டாரு. நிச்சயமாக அது நடக்கும் ஒரு நாள். அந்த கனவை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உருவாக்கக்கூடிய விஷயந்தான் நம்ம சொல்லக்கூடிய பதிவு. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு இடத்துல வருமானமே இல்லை சார், நான் சும்மாவே உட்கார்ந்துருக்கேன் சார், எனக்கு ஒன்றுமே வேலை இல்லை சார் அப்படின்னு சொல்லாமல் எந்த வயசில் வேணாலும் நம்ம கற்றுக்கக்கூடிய விஷயத்தை கற்றுக்கலாம். இப்போ வீட்டில் பெண்கள் இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து கற்றுக்கலாம். கணவர் வந்து வேலைக்கு போயிடுறாரு, குழந்தைகள் வந்து ஸ்கூல் போயிடுறாங்க, நான் சும்மா தான் சார் இருக்கேன் அப்படின்னாலும் நீங்கள் நிச்சயமாக கற்றுக்கலாம் கற்றுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும், ஒரு கவர்மெண்ட் வேலை எந்த வேலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் இருந்தாலும் வந்து கற்றுக்கக்கூடிய விஷயம், எளிமையான விஷயம். ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, வாஸ்துனா நிறைய பேர் பயந்துக்கிட்டு இருக்காங்க. அது வெளியிலேருந்து பார்த்தா பயங்கரமாக இருக்கும் அப்படி, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. வாஸ்துனா என்னென்னா பஞ்சபூதத்தை சரியாக அமைக்கிறோம் வாஸ்து. அது யாரு? எல்லாத்துக்கும் பொருந்தும். மனிதனாக வாழக்கூடிய மனிதனாக வாழக்கூடிய எல்லாருக்குமே வாஸ்து பொருந்தும். சார் குழி பொருந்துமா இல்லை வாஸ்து அடி பொருந்துமானா அது ரெண்டும் பொருந்தாது. universe ரூல்ஸாக இருக்கணும். நம்ம சொல்கிறதெல்லாம் universe. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, பரிகாரங்கள் செஞ்சால் வேலை செய்யுமானா வேலை செய்யாது. ஆனால் பரிகாரம் கிடையாதுங்கிறத சொல்கிறது தான் ஆண்டாள் வாஸ்து அகாடமி. இப்போ யார் வேணாலும் கற்றுக்கலாம். நீங்கள் யார் ஏன் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஒரு ஒரு மேஸ்திரி இருக்கார், ஒரு ஊரில் நூறு வீடு கட்டுறார், அவர் வந்து நிச்சயமாக கற்றுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜினியர்ஸ், பெரிய லெவலில் இருக்கக்கூடிய இன்ஜினியர்லாம் வந்து கற்றுக்கலாம். அதே மாதிரி ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர், வீடை வந்து முன்னாடி வந்து டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக வீட்டுக்குள்ளே எவ்வளோ வேணாலும் பண்ணிங்க. வீட்டுக்கு வெளியில் பண்ணும் பொழுது எப்படி பண்ணணும்னா, பிறரோட கண் அடிப்பட்டா பிறர் பார்த்தாலே ஐயோ இவ்வளோ பெரிய வீடா அப்படின்னு நம்ம வீட்டில் ஒரு ஆள் படுத்துருவான். ஏன் சார் அவன் பார்த்துட்டு போறான், நமக்கு எப்படி சார் படுக்கணும்? அதுதான் கண் திருஷ்டி. அந்த கண் திருஷ்டியை போக்கணும் சார் உங்களுக்கு நிச்சயமா. அப்படின்னா பரிகாரங்கள் கிடையாது. வீடு எப்பயுமே சதுரம் செவ்வமாக கட்டணும். வீட்டில் ஒருத்தர் வீடு கட்டினதுக்கு அப்புறம் பெரிய மாற்றம் வருது. இதை தான் நான் இன்னைக்கு ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் சொல்லித்தரோம்.
ஒரு மனிதர் வந்து பார்த்தீங்கன்னா தான் பிறந்தோடனே பெரிய லெவலில் இன்ஜினியர் படிக்கிறாரு, பில்டிங் கட்டுறாங்க. பில்டிங் கட்டுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் ஒரு மூணு மில்லு வச்சுருக்காங்க. காத்தால தூங்கி எழுந்திருப்பார், மூணு மில்லுக்கு போவார், மூணு மில் வர சொல்ல பார்ப்பார், கடையை பார்ப்பாங்க, ஒரு வயல் தோட்டம் வயல் இருக்கும் பார்ப்பாங்க, தோப்பு பார்ப்பாங்க, எல்லாத்தையும் பார்ப்பாங்க. நான் வந்து அவங்களுக்கு தொண்ணூத்தஞ்சில் வீடு கட்டுறோம். உண்மையான விஷயத்த சொல்கிறேன். அவங்க வீடு கட்டால படியை வந்து கிழக்கில் போடுறாங்க. படியை கிழக்கில் போட்டு வீடை கட்டுறாங்க. வீடை கட்டினதுக்கப்புறம் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா கிழக்கு அந்த படிக்கட்டு ஹெட்ரூமை தூக்கிட்டு போய் அந்த ஹெட்ரூமில் தண்ணி தொட்டி அமைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஹெட்ரூம் பக்கத்தில் ஒரு சின்ன தண்ணி தொட்டி அது மாடியிலே கட்டிடுறாங்க, அந்த கேப் இருக்கேன்னு சொல்லி. இது சரிப்படுமா அப்படின்னா அந்த வீட்டில் வந்து செப்டிக் டேங்க் வந்து வடகிழக்கில் இருக்குது, வடமேற்கில் தண்ணி தொட்டி இருக்குது. இது சரிப்படுமா அப்படின்னு நீங்கள் நிச்சயம் பார்த்தீங்கன்னா அந்த ஆண்மகன் அந்த என்னைக்கு அந்த வீடை தூக்கி கட்டுறாரோ கிழக்கு மூடியே கட்டுறார். இவ்வளோ அளவுக்கு சூப்பராக வேலை செஞ்சவர் மில்ல போய் பார்த்துக்கிறாரு, எல்லாமே பண்ணுறாரு. பண்ணவர் என்ன நடக்குது, இதுதான் விஷயம். ஒரு வீடு வேலை செய்யுமானா நிச்சயமாக வேலை செய்யும். இதை தான் நாங்கள் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் சொல்லித்தரோம். ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா நான் ஏன் கிளாஸுக்கு வரணும் வரணும்னு உங்களை குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னா எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இந்த வயசுல தான் படிக்கணுமா இல்லை அந்த வயசுல தான் படிக்கணுமாங்கிற விஷயம்லாம் இல்லை. எந்த வயசுல வேணாலும் படிக்கலாம். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு. அப்போ நீங்கள் வந்து கிளாஸில் வந்து இதை தான் நாங்கள் சொல்லித்தரோம். இப்போ நல்லா ஜம்முன்னு மிகப்பெரிய லெவலில் எல்லாமே செயல்படுத்தி இருந்தார். அந்த வீட்டை கட்டினது நான் தான் தொண்ணூற்றி அஞ்சுலன்னு வச்சுங்க. அந்த வீடை கட்டி முடிச்ச அடு புதுமனை பூப்புல பண்ணி உள்ளே போக முடியல நம்ம அந்த வீட்டுக்குள்ளே. அவ்வளோதான் உண்மை. அந்த வீடு என்னை வெளியே தள்ளிடுச்சு, என் முதலாளி வீடு. நான் எனக்கு வாஸ்து தெரியும், நான் சொல்கிறேன். தெரியும்னா அப்போ தெரியும். தென்மேற்கில் தொட்டி வைக்கணும், தனி தொட்டி வைக்கணும், கிழக்க மூடக்கூடாது, படியை போடக்கூடாது, போடுப்பா அப்படியே போட்டு செய்யப்ப. நான் இன்னைக்கு ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் சொல்கிற ரூலை அந்த வீட்டில் முதல் மாடியில் அட்டகாசமாக அமைச்சிருக்கேன், ரொம்ப சூப்பராக அமைச்சிருக்கேன். ஆண்டாள் வாஸ்து அகாடமி நம்ம சொல்லக்கூடிய அனைத்து ரூல்களுமே இப்போ சொல்கிறீங்களே, வடமேற்கு மூலையில் டாய்லெட் போடக்கூடாதுங்கிறத அந்த இடத்துல டாய்லெட் போடக்கூடாதுன்னு அமைச்சிருக்கேன். மாஸ்டர் பெட்ரூம் எங்கே போடணும், குழந்தைகளுக்கு எங்கே பெட்ரூம் போடணும், பூஜை அறை எங்கே அமைக்கணும், சமையல் கட்டு எங்கே அமைக்கணும், ஹால் எப்படி அமைக்கணும், எல்லாம் பக்கா பிளான். இன்னைக்கு நான் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் சொல்லித்தரக்கூடிய விஷயங்களை தொண்ணூற்றி அஞ்சுலேயே நான் கட்டிட்டேன். ஆனால் படிக்கு மேலே ஒரு பெரிய ஹெட்ரூம் போட்டு அதில் ஹெட்ரூமில் ப தண்ணி தொட்டி வச்சேன். வைக்க வேணாம், புதுசாக தென்மேற்கில் ரூம் கட்டி போடலான்னு சொல்கிறப்ப வேண்டவே வேண்டாங்கிறார். நீ இங்கேயே போட்டு செலவாகும் அப்படிங்கிறார். இது ஏன் ஏன் நான் என் வீடு இல்லை, என்னுடைய முதலாளி வீடு. இதை கட்டி முடித்த உடனே அந்த வீட்டில் ஜம்முன்னு இருந்த அந்த ஆண்மகன் என்ன பண்ணுறாருன்னா வேலைக்கே போ மில்லுக்கு போகிறதில்ல, மில்லு வந்து பூட்டப்படுது, இன்னொரு மில்லு உடச்சா காலி ஆகி பிளாட்டாக போட்டாங்க, ப்ராப்ளம் வருது, எல்லாமே அடிபட்டு போகுது, மில்லுக்கு போகிறதில்ல, வயலுக்கு வரமில்ல, பெரிய லெவலில் மாட்டிக்கிறாங்க, மிகப்பெரிய லெவலில் மாட்டிக்கிறாங்க. புஷ், அவ்வளவுதான் உண்மை சத்தியம். நான் சொல்றது தொண்ணூத்தஞ்சுல. அப்ப நம்ம சின்ன விஷயம் ஒரு பெரிய மாற்றம். ஒரு தண்ணி தொட்டிய வடகிழக்கு மூலையில கிழக்கு மையத்துல போட்டு ஹெட்ரூம் மேல படி போட்டாரு, படிக்கு மேல தண்ணி தொட்டி போட்டாரு, அந்த கேப்லயும் இன்னொரு தண்ணி தொட்டி போடுறாரு, நல்ல தண்ணி தொட்டி இது. அந்த வீட்டுல வடகிழக்குல செப்டிக் டேங்கு, வடமேற்குல நல்ல தண்ணி தொட்டி. உண்மை சார். இது இதுதான் நாங்கள் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் நாங்கள் உறக்க சொல்கிறோம், எதை எங்கே அமைக்கணும், அமைச்சா என்ன விஷயம், என்ன பாதிப்புன்னு. இப்போ அவர் வேலையே செய்யறது இல்லை, அப்படியே வீட்டிலேயே உட்காந்துருப்பார். அது முன்னாடி வரைக்கும் அவங்க மனைவி வீட்டில் உட்காந்துருந்தாங்க. அந்த வீடு கட்டினதுக்கப்புறம் அவங்க மனைவிக்கு வந்து வேலை கிடைச்சி வேலைக்கு போகிறாங்க, இவங்க சும்மா உட்காந்துருக்காங்க. இப்போ அந்த வீட்டில் ஆண் உட்காந்துருக்காரு. அப்போ மூத்த பையன் அவரும் என்ன பண்ணுறாரு, ஒரு படிக்கிற இடத்துல ஒரு காதல் திருமணம் ஏற்படுது, கல்யாணம் பண்ணிட்டு வெளிநாடு போகிறாரு. வெளிநாட்டில் போய் வேலை கிடைக்கல, அவர் மனைவிக்கு வேலை கிடைச்சி வேலை செய்கிறாங்க. இதுதான் உண்மை. அப்போ ஆண்களை தம்சம் பண்ணிடும் ஒரு செய்யற விஷயம். ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா வீடு சாதாரண விஷயம் அல்ல. வீட்டை கட்டிப்பார், கல்யாணத்தை பண்ணிப்பார்னு சொன்ன விஷயம்தான் உண்மையான விஷயம். அந்த வீடை முழுக்க முழுக்க நான் தான் கட்டினேன். ஆனால் முத மாடியில் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் என்ன கிளாஸ்ல இருக்கோ வடமேற்கு மூலையில் டாய்லெட் அமைக்காம பக்காவாக பிளான் பண்ணி செம்மையாக கட்டியிருக்கேன் அந்த வீடு. ஆனால் அந்த வீட்டில் ஒரே ஒரு தப்பு, கிழக்குல படிக்கட்டு. அந்த கிழக்கு படிக்கட்டு, அந்த வடகிழக்கு செப்டிக் டேங்க்கு, படிக்கட்டுக்கு மேலே ஹெட்ரூமில் உள்ள தண்ணி தொட்டி. அந்த ஒரு மில்லு பூட்டுது, கோர்ட்டு கேஸ்னு அலையிறாங்க, ப்ராப்ளம் ஆயிடுது, சும்மா உட்காந்துருக்காங்க. வயலுக்கு தண்ணி பாய்ச்சலாம், அங்கே பிரச்சனை, இங்கே பிரச்சனை, அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஆகுது. இதுதான் உண்மை. அப்போ அந்த பையன் பாருங்க, ஃபாரின்ல போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அவனுக்கு வேலை இல்லை, அவனுடைய மனைவிக்கு வேலை கிடைக்குது. இதுதான் நிதர்சனம். என்னன்னா நம்ம நினச்சிக்கிறோம் வீடு கட்டினா பெரிய விஷயம், நம்ம கட்டி போடலாம், நம்ம எல்லாம் ஜெயிச்சு போடலாம் அப்படின்னா. நானே ஒரு காலத்தில் மாறு தட்டினதெல்லாம் உண்டு. நான் தொண்ணூத்தஞ்சில் சொ தொண்ணூறில் சொல்கிறேன், அதெல்லாம் போயா புக்கை பார்த்து கட்டிடலான்னு. ஏன் அந்த ஒவ்வொரு இடங்களையும் நான் வீடியோ போடுவேன், ஷார்ட்ஸ் போடுவேன், ஒவ்வொரு இடத்தையும் புரிஞ்சு புரிஞ்சு பார்த்து போடுவேன். இது வந்து இந்த கலை எனக்கு பிடிக்கும். இப்போ நாங்கள் கோயம்புத்தூரில் கிளாஸ் எடுக்கிறோம், ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கோயம்புத்தூரில் அட்டகாசமாக கிளாஸ் எடுக்கிறோம். நிச்சயமாக அந்த கிளாஸுக்கு வாங்க. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு முறையாக ஒரு வகுப்பை தெரிஞ்சு கற்றுக்கிறது சிறப்பான விஷயம். அன்னைக்கு வந்து அன்னைக்கே வந்து அந்த வீட்டுக்கு நாற்பது லட்ச ரூபா செலவு பண்ணி வீடு கட்டியிருக்கோம். தொண்ணூற்றி அஞ்சில் நாற்பது லட்சம்னா அன்னைக்கு நாலு கோடிக்கு சமம். ஞாபகம் வச்சுக்கோங்க, அன்னைக்கே நாலு கோடி ரூபா பணத்தை செலவு பண்ண மாதிரி அவ்வளோ பெரிய விஷயம். ஆயிரம் நோட்டை பார்த்ததே இல்லை அந்த மாதிரி டயத்துலலாம். அந்த மாதிரி டயத்தில் சிமெண்ட் மூட்டை முப்பது ரூபா வந்துச்சுன்னு சொல்லி ஆயிரம் மூட்டை சிமெண்ட்டை வாங்கி மில்லுக்குள்ளே குடோனில் அடுக்கி வீடு கட்டணும். நான் ஏன் சொல்கிறேன்னா, பணம் இருக்குது, ஆனால் அந்த ஆண்மகன் எப்படி இருக்கார் இதுதான் உண்மை. அந்த அவருடைய பையன் எப்படி இருக்கார் அதுதான் உண்மை. அப்போ நம்ம என்ன பண்ணுறது? நான் யாரையுமே தவறாக பேசுங்கிற எண்ணத்தில் இல்லை. நம்பர் ஒன் விஷயத்தை இன்னைக்கு உலகத்துக்கே உறக்க சொல்லக்கூடியது ஆண்டாள் வாஸ்து அகாடமி. அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி. பரிகாரங்கள் எங்கேயுமே கிடையாது. நிச்சயமா பரிகாரங்கள் எந்த இடத்துலையும் கிடையாது. நிச்சயமா எளிமையான முறையில் கற்றுக்கலாம். நீங்கள் படித்தவங்க படிக்காதவங்க யார் வேணாலும் கிளாஸுக்கு வரலாம். இது ஒரு அரிய வாய்ப்பு. கோயம்புத்தூரில் போட்டிருக்காங்க. இப்போ கோயம்புத்தூர் திரு திருப்பூரில் இருக்கவங்க, பொள்ளாச்சியில் இருக்கவங்க, மேட்டுப்பாளையத்தில் இருக்கீங்க, ஊட்டியில் இருக்கிறவங்க அழகாக வந்து கற்றுக்கலாம். அது இல்லாமல் நாங்கள் என்ன பண்ணுறோம், கிளாஸ் ஒன்று ரெண்டு மூணு நாலு உள்ளவங்களும் வரலாம். வந்து அவங்களும் வந்து உட்காந்து இந்த ப்ரொஜெக்டரில் காட்ட போகிறோம். எல்லா விஷயங்களும் ப்ரொஜெக்டரில், அப்புறம் வந்து கேமராவில் எடுத்தது, இது மாதிரி விஷயம் நிறைய விஷயங்களை காட்ட போது உங்களுக்கு நிறைய எளிமையாக புரியும். ஒரு வீடுனா இப்படி கட்டணும், சதுரம் செவ்வகம், மனை வாங்கினா சதுரம் செவ்வகம், எது மாதிரி தெருக்குத்து வாங்கினா பெரிய லெவலில் ப்ளே பண்ணணும், எந்த தெருக்குத்து வாங்கக்கூடாது, ஒரு படியை எங்கே போடணும், ஒரு படியை எங்கே கூடாது, உள்மூளை படி போட்டாலும் மேற்கில் போடுற படியை எப்படி ஏறணும், தெற்கில் படி போடுறதை எப்படி ஏறணும், இதுவே எனக்கே தெரியாது. உண்மையா சொல்றேன். நான் போடுவேன் எப்படியாவது மேற்கில் படி தெற்கில் படின்னு. நமக்கு எல்லாமே தெரியும்னு சொல்ல முடியாது. நம்ம வந்து படிப்பு கிடையாது இல்லை, நம்ம என்ன பெரிய படிப்பாக படிச்சுக்கோம், நம்ம அனுபவம் தான் பேசும். ஒரு வீட்டில் டாய்லெட் போட்டுக்கா, அந்த டாய்லெட் அதுக்கப்புறம் பெரிய மாற்றம், ஒரு நுணுக்கமான விஷயங்களை. அப்போ கேன்டிலிவரில் படி எங்கே போடலாம்? தென்மேற்கில் போடலாமா, தென்கிழக்கில் போடலாமா, தென்கிழக்கு தெற்கில் போடலாமா, தென்கிழக்கு கிழக்கில் போடலாமா, வடமேற்கு வடக்கில் போடலாமா, வடமேற்கு மேற்கில் போடலாமா, இல்லை நீங்கள் வடகிழக்கில் போட்டால் என்ன நடக்கும், ஆனால் வடகிழக்கு உள்மூலையில் போட்டால் என்ன நடக்கும். படி வந்து பெரிய லெவலில் ப்ளே பண்ணும். ஒரு மனிதனை வாழ வைக்கக்கூடியது ஒரு மாடி படிக்கட்டு தான். மாடிப்படி இல்லாமல் வீடு கட்டினா பாஞ்சு மார்க் உங்களுக்கு. இன்னைக்கு யாராவது கட்ட முடியுமா? நம்ம எல்லாரும் சுகத்தை தேடி போய் போய் தான் மாட்டிக்கிட்டோம். முதல்ல நம்ம காலை கடன்களுக்கு எழுந்துச்சு, காத்தலங்காட்டி எழுந்துச்சு ஆற்றுக்கு ஓடுவோம், வெளியில் புறம் பொதுவான இடங்களுக்கு ஓடுவோம் தண்ணி தூக்கிக்கிட்டு.
இன்னைக்கு நம்ம அப்படியே தூங்கி எழுச்சி அப்படி கதவை டக்குன்னு திறந்து போகிறோம். நோயை தேடிக்கிட்டோம், நம்மளே நம்மளே கால் நீட்டி நோயை வரவழைச்சிக்கிட்டோம். அப்போ நம்ம முன்னோர்கள்லாம் டாய்லெட் வீட்டுக்குள்ளே போட்டாங்களா, படிக்கட்டு வீட்டுக்குள்ளே போட்டாங்களா? கிடையவே கிடையாது. எங்கேயோ ஒரு வீடு மாடி வீடாக இருக்கும், அவ்வளோதான். அப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் முழுமையான விஷயம். நீங்கள் வந்து ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸில் கற்றுக்குங்க, ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நான் உண்மையை பேசுகிறேன். நீங்கள் வந்து கோயம்புத்தூரில் வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை நைட்டே வந்துட்டு வெள்ளி சனிங்க இப்போ ரெண்டு நாள் தான் இருக்குது. அரிய வாய்ப்பு, பயன்படுத்திங்க நிச்சயமாக. தொண்ணூற்றி எட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறநூறு என்னுடைய அனந்தகிருஷ்ணன் அவரோட நம்பரு. நிச்சயமாக கைட் பண்ணுவார். உங்கள் வாழ்க்கையில் ஆனந்தமாக இருக்கணும், நிச்சயமாக பெரிய லெவலில் ஜெயிக்கணும் அப்படின்னா நீங்கள் வீடு கட்டுறது பெரிய விஷயம், வீடு கட்டுறது பெரிய விஷயம். அந்த விஷயத்தை நீங்கள் அசால்ட்டாக புக்கை பார்த்துட்டு நான் வீடு கட்டுறேங்கிற இல்லாமல் ஒரு டிராயிங் எப்படி போடணுங்கிற விஷயத்தை தெரிஞ்சுங்க. நீங்கள் ஒரு வீடே கட்டுறீங்க, நீங்கள் வீடு கட்டுறவங்களே வந்து இந்த கிளாஸ் அட்டன் பண்ணி நீங்கள் கிளாஸ் போய் பார்க்கணும்னு தேவையில்லை. கிளாஸை அட்டன் பண்ணி கிளாஸை கற்றுக்கலாம். ஒரு சதுர செவ்வகம், ஏன் சதுர செவ்வகம்? ஒரு கார் பார்க்கிங் போடல, ஒரு வீடை கட் பண்ணால் என்ன நடக்கும்? இல்லை கார் போர்ட்டிக்கோ போடுறீங்க என்ன நடக்கும்? ஒரு வீடை கட் பண்ணி உடைக்கிறீங்க என்ன நடக்கும்? அப்படிங்கிற விஷயத்தை, எளிமையான விஷயத்தை, தரமான விஷயத்தை பரிகாரம் இல்லாமல் உறக்க சொல்லக்கூடியது ஆண்டாள் வாஸ்து அகாடமி. நிச்சயமா பயன்படுங்க. தொண்ணூற்றி எட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறுநூறு என்னுடைய அனந்தகிருஷ்ணன் நம்பரை. அவர் வந்து நாங்கள் ஒரு அஞ்சு பேர் சேர்ந்த டீம் செயல்படுறோம் ரொம்ப சிறப்பாக. நீங்கள் வந்து கிளாஸில் கற்றுக்குங்க. வாழ்க்கையில் நிச்சயமாக பரிகாரங்கள் எங்கேயுமே கிடையாது. பரிகாரங்கள் பின்னாடி போகாதீங்க. இந்த காப்பர் கம்பியை போடுறது வீட்டுக்குள்ளே, இந்த வெளியில் வந்து டிகிரியில் திருப்புற மாதிரி என்ன, நம்ம என்ன கப்பலா கடல்லையா போகிறோம் டிகிரியில் திருப்புறதுக்கு? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த டிகிரியில் திருப்புறேன்னு சொல்லி ஏமாற்றுவாங்க. டிகிரியில் திருப்புறேன் டிகிரியில் திருப்புறேன்னு வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் வெளியில் ஒரு நிலம் மாதிரி செஞ்சு வச்சு விட்ருவாங்க. அவ அது சரியாக போயிருமா? அது எப்படியா சரியாக போகும்? ஏயா அவன் வீட்டில் வடகிழக்கில் ஒரு டாய்லெட்டை போட்டால் சரியாக போயிருமா? இல்லை மாடி படிக்கட்டை போட்டால் இந்த மாதிரி செஞ்சால் சரியாக போயிடும்? சரியாகாது. அதெல்லாம் ஏமாத்துற வேலை, ஹம்பக்கு வேலை. நிச்சயமாக சொல்ல, ஒரு தகடு அடித்து வச்சா சரியா போயிடும். இதுதான் உலகத்துக்கு உறக்க சொல்லக்கூடிய ஒரே விஷயம் ஆண்டாள் வாஸ்து அகாடமி. நிச்சயமாக கிளாஸ் இது ஒன்று அருமையான வாய்ப்பு. நீ அடுத்த கிளாஸ்லாம் சென்னை தான் நிச்சயமாக. நான் உங்களுக்கு ஓப்பனாக சொல்லிடுறேன். அதனால் நூறு சதவீதம் நீங்கள் தொண்ணூற்றி எட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறுநூறுங்கிற நம்பருக்கு ரிஜிஸ்டர் பண்ணிக்கங்க. மிகப்பெரிய லெவலில் பயன்பெறுங்க. வாழ்க்கையில் வாழ்ந்து தீர்த்துருங்க. ஏன் வாழ்ந்து தீர்த்துருங்கன்னா, வாழ போகிற நாள் கொஞ்ச நாள், அந்த வாழ போகிற கொஞ்ச நாள் நோய் இல்லாத வாழ்க்கை வாழணும். எனக்கே சொல்கிறேன், ஒரு காலத்தில் நான் நான் ஒரு தொண்ணூறு எண்பத்தி எண்பத்தஞ்சுலாம் பார்த்தீங்கன்னா பத்து கோடி போட்டு வியாபாரம் பண்ணேன். பணம் வாங்கிக்கிட்டே இருப்பேன். எங்கே பார்த்தாலும் பணம் வந்தால் ஒரு அப்போல்லாம் நூறுரூவா நோட்டு தான். பணத்தை வாங்கி தொழில் அவ்வளோ அளவுக்கு பண்ணுவேன். இப்போ எனக்கு எப்படி தோணுதுன்னா, நான் பணம் எவன்ட்டையும் வாங்கக்கூடாது சாமி, படுத்தா நிம்மதியாக தூங்குறேன். நேற்று படுத்த செக்கத்தாலும் தூக்கம். என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசணும்னு பார்த்தேன், பேச முடியல. எப்போ என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுவேன், பேச முடியல. செம்ம தூக்கம். பணம் யார்ட்டையும் வாங்கக்கூடாதப்பா, நிம்மதி பணமே ஆட்டம் நம்ம எல்லாம் வாங்கின பணத்தெல்லாம் கொடுக்கணுங்கிறது. நான் பத்து கோடி வந்தால் ஒம்பது ஒம்பதே முக்கால் கோடி கொடுத்துருவேன், ஒரு எழுபத்தஞ்சு லட்சம் தரணும், தந்துடுவேன். ஏன் ரெண்டு சொத்தா வித்து யாருக்கா கொடுத்துருவேன், நிச்சயமாக கொடுத்து வெளியே வந்துடும். அந்த மனப்பக்குவத்தை உருவாக்குது எது? ஆண்டாள் வாஸ்து அகாடமி படி கிளா வீடு கட்டினதுக்கப்புறம் ஒரு பெரிய மாற்றம், ஒரு பெரிய மாற்றம், ஒரு மிகப்பெரிய மாற்றம். பணத்தை வந்து பணமே எனக்கு வேணாம், நிம்மதி போதும், நிறைவு போதும், மகிழ்ச்சி போதும் அப்படிங்கிற விஷயத்துல பணம் தானா தேடி வருது. இப்ப நம்ம பாக்கி உள்ளவனுக்கெல்லாம் பணம் கொடுக்குறோம், பணம் தானா தேடி. இதுதான் உண்மை. நீங்க வாஸ்துப்படி வீடு கட்டிட்டா பணம் கொட்டு கொட்டு கொட்டுமானா கொட்டவே கொட்டா. நோய் இல்லாத வாழ்க்கை, படுத்தா நிம்மதியா. என்னுடைய பெரிய தோழி திருப்பூர்ல இருக்காங்க, ஆயிரம் கோடி இருக்கும் பணம். படுத்தா தூக்கம் வராது கோய்ந்து, என்ன கோய்ந்து பண்றது அப்படிம்பாங்க. மேம் தூங்குவீங்க மேம், பயப்படாதீங்க மேம் அப்படிம்பேன். தூக்கம் வரல கோய்ந்து, டேப்லெட் போடுறேன், இன்ஜெக்ஷன் போடுறேன், தூக்கம் வரமாட்டேங்குது கோய்ந்து, தூங்கவே முடியல கோய்ந்து அப்படிங்கிறாங்க. சரி வாங்க மேடம் அப்படி ஜாலியாக போயிட்டு வரோம்னு சொல்லி மேடத்தை கூட்டிகிட்டு ஜாலியாக போயிட்டு அவங்க எஸ்டேட்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு ஒரு ரெண்டு நாள் தங்கிட்டு அப்படி ஜாலியாக வந்தோம். கோவிந்த உங்க கூட இருக்கல பேசல கொஞ்சம் நல்லா இருக்குது, அப்படியே உங்க கூட பேசிக்கிட்டே இருந்தேன். அப்படி நல்லா படுத்து தூங்கினேன், நல்லா இருந்துச்சு வாழ்க்கை. பணம் மட்டும் வாழ்க்கை இல்லை. நேற்று வேல்வாசல் அதில் போட்டிருந்தேன், பணமா பணமா பணத்தை விட என்ன விஷயம் இருக்குன்னா உறவு தான் பெரிய விஷயம். உறவை சொல்லி கொடுக்கக்கூடிய விஷயம். ஒரு அண்ணன் தம்பிக்குள்ளே விட்டு கொடுத்து போகிற விஷயத்த ஒரு வீடு சரியாக கட்டினோம்னா அண்ணன் தம்பிக்குள்ளே சொத்து பிரச்சனை இருக்காது, வச்சுக்கடா விட்டு கொடுப்பேன். உங்கள் வீட்டுக்குள்ளே காற்று சரியாக வரும். காற்று சரியாக வந்தால் பரிகாரம் கிடையாது. வீட்டுக்குள்ளே காற்று வரணும், சூரிய வெளிச்சம் வரணும். எந்த இடத்துல எதை வைக்கணும்? பூஜை அறை வடகிழக்கில் வச்சா சரியா வருமா, இல்லை தென்மேற்கில் வச்சா சரியா வருமா, இல்லை வடமேற்கில் வச்சா சரியா வருமா? எந்த பகுதியில் பூஜை அறை வச்சா சரியா வரும்? இதை தான் நாங்கள் கிளாஸில் சொல்லித்தரோம். படிக்கட்டு எங்கே போட்டால் சரியா வரும்? ஒரு கெஸ்ட்டு, ஒரு மாப்பிள்ளை வராரு, அவருக்கு போ படுக்கக்கூடிய ரூம் எது? ஒரு பையன் இருக்கான், நம்ம பெரிய பையன், அவன் படுக்கக்கூடிய இடம் எங்க அப்படிங்கிறத உறக்க சொல்றோம். பரிகாரங்கள் இல்லை, பரிகாரம் இல்லாத வாஸ்து ஆண்டாள் வாஸ்து அகாடமி நிச்சயமா பயன்பெறுங்க. என்ன சார் இன்னைக்கு சவுண்டெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கு, வீடியோ என்ன டாக்டர் சொல்ல என்னடா சவுண்டே இல்லாமல் பேசுகிற? டாக்டர் கேட்குறாருன்ட்ட சவுண்டே இல்லாமல் பேசுகிற, என்னமோ சோகமாக பேசுகிற, பவுடரை காணா மூஞ்சில டல்லாக பேசுகிற, என்னடா நீ நினச்சிக்கிட்டு இருக்க, நீ என்னடா ஆகிட்ட அப்படின்னாரு. ஒன்றும் ஆகலண்ணே, வேலை செம்ம வேலைண்ணே அப்படின்னு நான் நிச்சயமாக சொன்னோன்னு என் கண்ணில் தண்ணி வருது.
உண்மை. ஏன்னா ஒரு பேசல ஒரு வீடியோவில் ஜம்முன்னு பேசுவேன், என்னமோ சொம்பி பையன் மாதிரி பேசுற அப்படின்னு. சரிண்ணே அப்படின்னு ஸ்லோகம் ஏன்டா சொல்ல மாட்டேன், ஏன்டா ஆண்டாள் வாஸ்து கோ ஃபவுண்டர்னு சொல்ல, ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர்னு சொல்லாமல் நீ என்னமோ புதுசாக ஒரு லைனை போட்டுட்டு இருக்க. லைன்லாம் போடல. அந்த இன்டர்நேஷ்னல்னு சொல்லல நம்ம நினச்சிக்கணும், நம்ம ஆண்டாளுங்கிறது நம்ம தாய் தாய் தமிழ்நாட்டுக்கு ஒத்து, இந்தியாவுக்கு ஒத்து. ஆனால் உலகத்தில் பார்க்குறப்பல ஒரு கிறிஸ்டினாக இருப்பாங்க, ஒரு முஸ்லீமாக இருப்பாங்க. அப்போ நம்ம அந்த பிராண்டு நேம் தான் பார்ப்பாங்க, முதல்ல பிராண்டை பார்ப்பாங்க. அப்போ இங்கிலீஷில் பேசுகிற மாதிரி நான் எனக்கு பேசுகிறேன், கிளாஸ் எடுக்க போகிறது டாக்டர் தான் வீடியோ பிடிக்க போகிறாரு, கிளாஸ் எடுக்க போகிறது மனவர் எடுப்பாப்புல, அவர் படிச்சிருக்காப்புல, இங்கிலீஷில் தான் பேசுவாப்புல, நமக்கு பேச தெரியாது. நான் உண்மையாக பேசிடுறேன். அப்போ ஒரு இன்டர்நேஷ்னல் அப்படின்னா இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி ஜம்முன்னு உலகத்துக்கு உறக்க சொல்லக்கூடியது இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி. நிச்சயமாக பயன்பெறுங்க. இந்தியாவுக்கு மிகப்பெரிய அளவில் செல்லக்கூடிய விஷயம் நம்ம ஆண்டாள் வாஸ்து அகாடமி, ஒரு பயன்பெறுங்க நிச்சயமாக. இந்த வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் நடக்குது. இன்றைக்கி எல்லாத்துக்கும் லொக்கேஷன் போயிடும், ஹண்ட்ரட் பர்சன்ட் லொக்கேஷன் போயிடும். வர்றவங்க வாங்க, பயன்பெறுங்க. தொண்ணூற்றி எட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறநூறு இந்த நம்பரை சொல்லேன்னு பிரச்சனை. எங்கள் டாக்டர்கிட்ட போய் பிரச்சனை பண்ணுறாரு எங்கள் டாக்டரு. என் நம்பரே இனிமேல் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஆண்டாள் வாஸ்துல அகாடமியில் சந்தேகம் இருக்குன்னா நிச்சயமாக கால் பண்ணி அவர்கிட்ட கேளுங்க, எல்லாமே கைட் பண்ணுவார். அதாவது வியாழக்கிழமையே வந்துடணும் கிளாஸுக்கு, வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் கிளாஸு, நிச்சயமாக பயன்பெறுங்க. நான் ஒரு மல்லிகை கடை வச்சுருக்கேன், நான் ஒரு பெட்டி கடை வச்சுருக்கேன், நான் ஒரு ஹோட்டல் வச்சுருக்கேன்னா நீங்கள் ஹோட்டலில் கூடயும் ஆண்டாள் வாஸ்து அகாடமி க கன்சல்ட்டுன்னு போட்டு நீங்கள் போர்டு போட்டுக்கிட்டு நாங்கள் டிராயிங் வரைஞ்சி தரப்படுன்னு போட்டிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் டிராயிங் வரைஞ்சி கொடுக்குற அளவுக்கு உங்களை ப்ரிப்பேர் பண்ணிடுவோம். நிச்சயமாக பயன்பெறுவீங்க. நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். இப்போ அது சின்ன சின்ன விஷயம். இந்த திருச்செந்தூருக்கு வந்து விஜய அன்னதானத்துக்கு பணம் கொடுத்தவங்க பௌர்ணமிக்கு விஜயலட்சுமி நாமக்கல்லேருந்து ஒரு ஐநூறுரூவா, கார்த்திக் சென்னையிலேருந்து ஒரு ஐநூறுரூவா, விஜயலட்சுமி அதாவது முப்புடாதி கேரளாலேருந்து ஒரு ஆயிரத்தி ரூபா அனுப்பிச்சிருக்காங்க, புவனேஸ்வரி தமிழ்ச்செல்வன் அறநூறுவா, விஜய் சுமதி ஐநூறுரூவா, ராஜேஷ் பிந்து ஐநூறுரூவா, செந்தில் கோடமேகம் ஐநூறுரூவா, சீனி பார்கவி ஐநூறுரூவா, சதீஷ் ஐநூறுரூவா, இன்பராஜ் வனிதா ஐநூறுரூவா. இவங்கெல்லாம் வந்து திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு பணம் கொடுத்துருக்காங்க. சென்னை அதே மாதிரி காளிமலைக்கு வந்து விஜயலட்சுமி முப்புடாதி கேரளாலேருந்து ஒரு ஆயிரத்தி ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. இந்த சென்னை அன்னதானத்துக்கு வந்து அண்ணனோட அன்னதானம் அது அது வந்து பார்த்தா கார்த்திக் சென்னையிலேருந்து ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபா, சந்திரமோகன் ஒசூர்லேருந்து ஒரு ஆயிரம் ரூபா. அந்த வாஸ்து அகாடமி பேட்ச் டூவில் பணம் வந்து ஐயாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபா இருக்குது என்கிட்ட. அகாடமி கிளாஸ் அகாடமி டூவு. அப்புறம் சூப்பர் ஐயா திருச்செந்தூர்லேருந்து ஒரு ஐநூற்றி மூணு ரூபா, சுமதி தஞ்சாவூர்லேருந்து ஐநூறுரூவா, அப்புறம் சுஜாதா திருச்சிலேருந்து ஒரு நூற்றி ஐம்பத்தி ரூபா, கற்பவழி உறையூர்லேருந்து ஒரு நூற்றி ஒரு ரூபா. இவங்கெல்லாம் சென்னை அன்னதானத்துக்கு பணம் கொடுத்துருக்காங்க. நிச்சயமாக எட்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி மத்தியானத்துக்கு மேலே வருது. திருச்செந்தூர்லேயும் அன்னதானம் நடக்கும். அதே மாதிரி காளிமலையில் ஒன்பதாம் தேதி உண்டு. நிச்சயமாக போங்க, பயன்பெறுங்க. நீங்கள் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் சேரணுன்னா கால் பண்ண வேண்டிய நம்பர் தொண்ணூற்றி எட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறநூறு. மீண்டும் நாளை சந்திப்போம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.